அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்பது ஒரு வரலாற்று சாதனை திட்டம். நீங்களும் அதை அப்படித்தான் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அது தமிழ்நாட்டினுக்கே ஒரு மாடல் திட்டம். நீரேற்று பாசனம் 1045 குளங்களுக்கு இன்றைக்கு தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. அதிலே அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே விடுபட்ட குளங்கள் அவற்றை சேர்ப்பதற்கு திட்டங்களை அரசு வகுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இங்கே வைத்துக் கொள்கிறேன். அதே போல ஒரிஜினலா அந்த திட்டம் திட்டமிடப்பட்ட பொழுது அது அத்திக்கடவிலிருந்து தண்ணீர் வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து தண்ணீர் எடுக்கிறார்கள். அப்படி காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து தண்ணீர் எடுக்கும் பொழுது நதிநீர் இணைப்பினுடைய முன்னோடி வரலாற்று நாயகன் காளிங்கராயனுடைய பெயரை அதிலே வைக்க வேண்டும். அந்த கோரிக்கை தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். இன்று மாலை இப்போது பதிலுரையிலேயே மாண்புமிகு அமைச்சர்.